Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு TNUSRB PC results வந்து போன வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆயிடுச்சுன்னு தெரியும். ஸோ இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் மார்க் எப்படி சார் நாங்கள் பார்க்கறது, நாங்கள் தான் தேர்ச்சி பெறலையே அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் தேர்ச்சி பெறலைன்னு உங்களுக்கான வாய்ப்பு தவறி போயிருக்கா, அவ்வளவுதான். ஸோ தேர்ச்சி பெறலைன்னு யாரும் வருத்தப்படாதீங்க, உங்களுக்கான வாய்ப்பு என்ன இருக்குது, தவறி போயிருக்கு. ஸோ இந்த முறை போயிருந்தா நம்ம வெறும் டிஎஸ்பியாக தான் போயிருப்போம், அடுத்த முறை போயிருந்தா ஏஆராகவே போயிடலாம், இல்லை ஃபயர்மேனாகவே போயிடலாம் அப்படின்ற ஒரு மோட்டிவோட படிங்க. ஸோ நீங்கள் தேர்ச்சி பெறலைன்னு சொல்லிட்டு தெரியாதீங்க, உங்களுக்கான வாய்ப்பு ஜஸ்ட் மிஸ் ஆகி தவறி போயிருக்கு, அது வந்துடும் அடுத்த வருஷம் அப்படின்னு நினைங்க. ஸோ அவர்களுக்கான மதிப்பெண் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுடைய மதிப்பெண்களை தெரிஞ்சு கொள்றதுக்கு existing user click here to login உங்களுக்கு TNUSRB website open பண்ண உடனே இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணி போனீங்கன்னா நீங்கள் நார்மலாக உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டு இருக்கும்ல, அதை கிளிக் பண்ணி போனீங்கன்னா உள்ள டேஷ்போர்டு இருக்குங்க. ஸோ இதை நீங்கள் உள்ள கிளிக் பண்ணி போன உடனே டேஷ்போர்டு இருக்கும். அந்த டேஷ்போர்டை போய் டச் பண்ணீங்கன்னா உங்களுடைய மார்க் வரும். கிளிக் here for மார்க்ஸ்னு இருக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. யூசர் ஐடி பாஸ்வேர்டையும் லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் கொடுத்து உள்ள போனோடனே டேஷ்போர்டு இருக்கும். டேஷ்போர்டை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே அந்த இடத்துல கிளிக் here for மார்க்னு இருக்கும். அந்த மார்க்கை கிளிக் பண்ணுங்க. மார்க்கை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு தெரிஞ்சிடும் உங்களுடைய மார்க் என்ன. நீங்க ரிட்டன் எக்ஸாம்ல எவ்வளோ எடுத்தீங்க, பிசிக்கல் எவ்வளோ எடுத்தீங்க, உங்களுக்கு எதனா ஸ்பெஷல் மார்க் அவார்ட் பண்ணியிருக்காங்களா, எல்லாத்தையுமே கொடுத்து உங்களுடைய டோட்டல் எவ்வளோ மார்க்குன்றது USRB board வந்து ஒரு PDF ஃபைல அனுப்பியிருக்காங்க. ஸோ மறக்காம பாருங்க, ஓகேங்களா? ஸோ பார்த்து வருத்தப்படாதீங்க, வாய்ப்பு ஃபைல் ஆகல, வாய்ப்பு தவறி இருக்கு, அவ்வளோதான். ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கிட்டு அடுத்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகுங்க. Thank you.